Hi friends, welcome to my channel Last Bench voice over. நான் உங்கள் சகி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்டுக்காரன் தூங்கிட்டே இருப்பான். என்னமோ ஒன்று சத்தம் கேட்கும். எந்திரிச்சு பார்ப்பான். என்னடா பண்ண நீ, நாத்தம் குடலை புடுங்குது, நீ தான் இந்த வேலையை பார்த்ததா அப்படின்ற மாதிரி ஹீரோ பார்த்து கேட்குறான். ஹீரோவோ, டேய் உனக்கு ஏதாவது ஒன்று சத்தம் கேட்டாலோ ஏதாவது ஒன்றுனா என்கிட்ட தான் வருவியா, நான் எதுவும் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருப்பேன் பாருங்க. கரெக்டாக அவன்கிட்ட இருந்து அந்த சத்தம் வருது. டேய் என்னடா தின்னு தொலைச்ச, நாத்தம் குடலை புடுங்குது, எப்பா தாங்கவே முடியல அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் திரும்பி படுத்துக்கிறான். ஹீரோவோ, நான் எதுவும் பண்ணலையே, என்கிட்ட இருந்து எந்த ஸ்மெல்லும் வரலையே, ஏன் உங்களுக்கெல்லாம் வராதா என்ன, பெருசா பேச வந்துட்டான் அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் இவன் பேசிட்டு இருக்கான். ஹீரோவோ டேபிளில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கான். ஒருவேளை ஹீரோயினிக்கிட்ட இதை பற்றி சொல்லிட்டானா என்னோட மானமே போயிருமே, இப்போ நான் என்ன பண்ண போறேன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். கரெக்டாக அந்த சின்ன பையன் வரான். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அந்த ஃப்ரெண்டுக்காரனும் அம்மாவும் சேர்ந்து தான் இன்னைக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறாங்க. இன்னைக்கு நல்லா ஒரு ஃபுல் கட்டு கட்ட வேண்டியதான், எனக்கு பிடிச்சது தான் சமைக்கிறாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி அந்த குட்டி பையன் சொல்கிறான். ஹீரோவுக்கு வரும் பாருங்க கோவம். இவன் வந்த உடனே இவன் வேலையை ஆரம்பிச்சிட்டான், இவனை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பையனை தூக்கிட்டு இவன் கிளம்பிடுறான். ஃப்ரெண்டுக்காரனும் ஹீரோயினிக்கிட்ட அப்படியே பேச ஆரம்பிக்கிறான். ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம சேர்ந்தே சமாளிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஹீரோயினிக்கு இவன் என்ன பேசுறான்றது புரியுது. இருந்தாலும் பேச்சை மாத்துறதுக்காக, அம்மா இந்த பிரெட்டு நீங்கள் தான் பண்ணீங்களா, சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி டைவர்ட் பண்ணுறா. ஃப்ரெண்டுக்காரனும், நான் பண்ணலை, இது கடையில் வாங்கிட்டு வந்தது, உனக்கு வேணா சொல்லு, என் கையாலே நான் சூப்பராக பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஹீரோவும் அங்கேருந்து வந்துடுறான். இதெல்லாம் பண்ணுறது என்ன பெரிய விஷயமா என்ன, நான் கூட தான் சமைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஃப்ரெண்டுக்காரனும் சரி வாடா, நீயே வந்து சூப்பராக சம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஹீரோவும் கரெக்டாக வந்து மாவு எடுக்கிறான். ஃப்ரெண்டுக்காரனும் பிடிச்சி இழுத்துறான். உனக்கு வேணும் அப்படின்னா நீ கடையில் வாங்கிட்டு வந்து நீ சம, இந்த மாவு நான் மத்தியானத்துக்காக வச்சிருக்கேன், சைடு கேப்லயே ஹீரோயினியை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறீல்ல, விடவே மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டுக்காரன் இந்த பக்கம் பாக்குறான். ஹீரோவோ, டே போட்டின்னு சொல்ற, களத்துல இறங்குனதுக்கு அப்புறம் கலந்துக்காமையே வெளியில போக சொன்னா என்னடா அர்த்தம் அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் இவன் பேசிட்டு இருக்கான். ஃப்ரெண்டுக்காரனோ, டே நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க, என் பக்கத்துல மட்டும் வந்துடாத, நாத்தம் கொடலை புடுங்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஹீரோவோ, ஐயோ இவன் வாய் வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டான் போல, ஹீரோயினி பத்தி, அதாவது இந்த விஷயத்த பத்தி ஹீரோயினி கிட்ட சொன்னா அவ என்னை பத்தி என்ன நினைப்பா, இவனை எப்படியாவது ஆஃப் பண்ணியே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழத்தை எடுத்து வச்சிடறான் வாயில. உனக்கு என்ன, நீ தான் சமைக்கணுமா, நீயே சம, நான் உன்னை வந்து எந்த டிஸ்டர்பும் பண்ணல, நீ தாராளமா சமைக்கலாம்ப்பா, எனக்கு மட்டும் இல்ல ஊருக்கே சமைச்சு போடு, நான் ஒண்ணுமே கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லிடுறான். இந்த பக்கம் ஹீரோயினியும் அந்த குழந்தைகிட்ட சொல்றான், நான் வேலைக்கு கிளம்புறேன், இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டே இருக்காங்க, இவங்கள நீ தான் பத்திரமா பாத்துக்கணும் சரியா அப்படின்ற மாதிரி ஹீரோயினி சொல்றா. அந்த குட்டி பையனும், அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, கரெக்டா நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றா. ஹீரோயினியும் கிளம்பும் போது அச்சுன்னு தும்பிடுறா. ஹீரோவும் ஃப்ரெண்டுக்காரனும் ஒரே நேரத்துல டிஷ்யூ பேப்பர் தராங்க. ஹீரோயினியும் இவங்க ரெண்டு பேரும் கொடுக்கறத வாங்காம பாக்ஸ்ல இருந்து எடுத்துக்கிறா.
நோ thanks அப்படின்னு சொல்லிட்டு இவ கிளம்பிடுறா. ஹீரோவும் ஹீரோயினையும் போனதுக்கப்புறம் கிச்சனில் எனக்கு என்னடா வேலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஷ்யூ பேப்பரை ஃப்ரெண்டு மேலே சொருகிட்டு அவன் கிளம்பிடுறான். ஃப்ரெண்டுக்காரனும் ஹீரோவுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை, எப்படி நடந்துக்கிறான் பாரு அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் முணங்கிட்டே இருக்கான். ஹீரோயினியா அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கிடைக்கிற கேப்ல கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு உட்காரலான்னு போகும்போது பேப்பர் எல்லாம் கீழே விழுந்துரும். அவனால எடுக்கிறதுக்கு முடியல, ரொம்ப கஷ்டப்படுறா. கரெக்டாக அந்த நேரத்துக்கு ஃப்ரெண்டுக்காரன் வந்துடுறான், அதெல்லாம் எடுத்து கொடுக்குறான். ஹீரோயினி என்ன நீங்க இந்த பக்கம் வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறா. இந்த பக்கம் ஹீரோவும் அந்த குட்டி பையனும் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்ல உட்காந்துட்டு ஹீரோ அந்த பையனுக்கு ஐஸ்கிரீம் ஊட்டிட்டு இருக்கான். என்ன நீங்க என்ன எப்ப பாரு என் கூடவே இருக்கீங்க, உங்களுக்கு எதுவும் வேற வேலை இல்லையா அப்படின்ற மாதிரி அந்த குட்டி பையன் கேட்குறான். உடனே ஹீரோவும் இல்ல இல்லப்பா, உங்க அம்மா வேலையில ரொம்ப பிஸியா இருக்கா, அதனாலதான் நான் உன் கூட வந்தேன், நான் வரக்கூடாதா அப்படின்ற மாதிரி இவன் கேட்குறான். உடனே அந்த குட்டி பையனும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, அது மட்டும் இல்லாம நீங்க பேசாம எனக்கு அப்பாவாவே வந்துடுறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறான். இந்த பக்கம் ஃப்ரெண்டுக்காரனும் ஹீரோயினியும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஹீரோயினி அந்த ஜூஸ் பாட்டில கூட ஓப்பன் பண்ண முடியல, இவன் தான் ஓப்பன் பண்ணி கொடுக்குறான். அப்போ ஃப்ரெண்டுக்காரன் சொல்றான், சின்ன வயசுல எப்ப பாரு நீ என் கூட சுத்திட்டே தான் இருப்ப, அப்போ இதே மாதிரி தான் நான் உனக்கு ஏதாவது ஃபுட்டு தருவேன், ஆனா நீ சரியாவே சாப்பிட மாட்ட, உன் மேலேயே நீ போட்டுப்ப, நான் உன்னை சுத்தம் பண்ணி விட்டு உன்னை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி இவன் சொல்றான். உடனே ஹீரோயினியோ இப்பவும் எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்ற மாதிரி இவ கேட்டாரா. உடனே ஃப்ரெண்டுக்காரனோ சின்ன வயசுல இருந்த மாதிரி தான் இப்பவும் நான் உன் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன், உன் கூட கடைசி வரைக்கும் எப்பவும் ஒன்னா இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோயினி கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிடுறான். ஹீரோயினிக்கும் என்ன பேசுறதுன்னே தெரியல. சரி சரி நான் பையனை கூப்பிடணும், டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு வேகமா எந்திரிப்பா. அவனும் அப்படியே ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல தலையில முட்டிக்கிறாங்க. திடீர்னு இவன் கேட்டதுனால என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம இந்த பக்கம் இவ கிளம்புறா. அப்படியே யோசிச்சுக்கிட்டே வரா. சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டுக்காரனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவன் எப்படா லவ் சொல்லுவான் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நான் எதிர்பார்த்த நேரமும் வந்துருச்சு, ஆனா அவன் என்கிட்ட லவ் சொல்லும் போது திரும்ப என்னால சொல்லவே முடியலையே, ஏன் நான் என்ன ஹீரோ வேணா லவ் பண்றேன்னா அதனால தான் நான் தயங்கி நின்றுட்டு இருக்கேனா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாதிரி ஹீரோயினி இந்த பக்கம் யோசிச்சுட்டு இருக்கா. வீட்டுக்குள்ளேயே வந்துடுறா. அப்படியே இடி இடிக்குது. இவ ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்து பயந்துடுறா. இந்த பக்கம் அந்த குட்டி பையனும் ஹீரோவும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த குட்டி பையன் ஹீரோவுக்கு லிப் பாமை போட்டு விட்டுட்டு இருக்கான். இது எங்க அம்மாவோடது, நான் ஒரு படத்துல பார்த்தேன், இந்த மாதிரி போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள இன்னும் கொஞ்சம் நெருக்கமாகும், அதனால தான் அவங்களுக்கு இதை போட்டு விட்டேன், நீங்களும் அம்மாவும் நெருக்கமாகி கிஸ் பண்ணிக்குவீங்கல்ல, அதனால தான் இதை பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஹீரோவோ டேய் என்னடா வேலை பண்ணி வச்சிருக்க, பார்க்க தாண்டா குழந்த மாதிரி இருக்கு, ஆனால் பக்காவாக பிளான் போடுறடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஆமாம் எப்படிடா அதெல்லாம் யோசிக்கிற அப்படின்ற மாதிரி இவன் கேட்குறான். அந்த குட்டி பையனும் அதெல்லாம் தன்னால் வர்றது அப்படின்னு சொல்கிறான். உடனே ஹீரோவோ எனக்கு உங்கள் அம்மா மேலே இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இல்லைடா அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிடுறான். உடனே அந்த குட்டி பையனும் எனக்கு தெரியும், எங்கள் அம்மாவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த காதலை உங்கள் கண்ணில் நான் பார்த்தேன், என்கிட்ட பொய் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி இந்த பையன் பெரிய கிழவனாட்டம் பேசிகிட்டு இருக்கான். ஹீரோவும் ஹீரோயினி கூட இருந்ததெல்லாம் அப்படியே பார்க்குறான், நினச்சி பார்க்குறான். ஒருவேளை இருக்குமோ, நான் ஹீரோயினியை லவ் பண்ணுறேன்னா என்ன அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் இவன் யோசிக்கிறான். சரிடா குட்டி பையா, அப்படி இருந்தாலும் உங்கள் அம்மாவை நான் எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்குறான். அதுக்கு அசிஸ்டண்ட்டோ, பாஸ் பாஸ் நான் வேணா ஒரு ஐடியா கொடுக்கட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஹீரோயினியோ ட்ரெஸ் எல்லாம் ஈரமாக இருக்குன்னு சொல்லிட்டு நெருப்பில் வச்சு அந்த ட்ரெஸ் எல்லாம் அப்படியே காய வச்சிட்டு இருக்கா. அதாவது நெருப்பில் காட்டி ஹீரோ பின்னாடியே இருக்கான். அசிஸ்டண்ட் ஒரு ஐடியா கொடுத்துருப்பான்ல, அது என்னன்னா, உங்களுக்கு பிடிச்சவங்கள யாரோ ஒருத்தர் பக்கத்தில் நீங்கள் போனீங்க அப்படின்னா நம்மள அறியாமலே நமக்குள்ள ஒரு பதட்டம், ஒரு நடுக்கம் வரும். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், அவங்களுக்கும் உங்களை பிடிச்சிருக்கான்றது தெரிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருப்பான். பக்கத்தில் போகிறதுனா பக்கத்தில் போகிறதில்ல, போய் அப்படியே கிஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருப்பான். ஹீரோயினி உட்காந்துட்டே இருப்பா. நம்ம ஹீரோவும் அப்படியே பக்கத்தில் அப்படியே கட்டி பிடிக்கலான்னு போவான். அந்த குட்டி பையன் அம்மா இங்கே வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிடுறான்.
அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹீரோயினியோ டக்குன்னு எந்திரிச்சிருவா. ஹீரோயினி மண்டைப்பட்டு ஹீரோ மூக்கு அடிபட்டுரும். ஹீரோயினி வர்றதுக்குள்ள அவன் எதுவுமே தெரியாத மாதிரி போய் உட்காந்துக்கிறான். ஹீரோயினி கேட்குறா, உனக்கு ஏதாவது அடிபட்டுருச்சா என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறா. ஹீரோவும் இல்லையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறான். சரி இந்தா கூட இதை எடுத்துட்டு முதல்ல போ, பையன் கூப்பிட்டால என்னன்னு போய் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். சரி மொதல் தடவை தான் இப்படி ஆயிடுச்சு, ரெண்டாவது டைமாக தான் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஹீரோயினி அழுக்கு ட்ரெஸ் எல்லாம் அப்படியே திருப்பிட்டு இருப்பா. ஹீரோயினி பின்னாடியே போவான். திரும்பவும் அவன் பக்கத்துல அப்படியே வரும்போது ஹீரோயினி ட்ரெஸ்ஸு திருப்பும்போது அவ கைப்பட்டு இவனுக்கு பலமா வயிற்றுல அடிபட்டுரும். ஹீரோ இவ தெரிஞ்சுதான் பண்றாளா இல்ல தெரியாம பண்ணிட்டு இருக்காளா இல்ல வேணுனே தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காளா, ஒண்ணுமே புரியலையே, வலி என்ன அடி வலி உயிர் போகுது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறான். சரி பரவாயில்ல, இருந்தாலும் இன்னொரு டைம் முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து நிக்கிறான். இப்ப அப்படியே க்ளோஸா போவான் பாருங்க. ஹீரோயின் இந்த பக்கம் அப்படியே ட்ரெஸ்ஸை திருப்புவா. கரெக்டா இந்த பக்கம் வயிற்றுல அடிபட்டுரும். ஹீரோ ஹீரோயினை பார்த்து பரவாயில்லம்மா நீ ஒரு சிங்கப்பெண் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான். ஹீரோயினியோ இவனுக்கு என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரி விசித்திரமா நடந்துக்கிறான், ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாதிரி ஹீரோயினி இந்த பக்கம் யோசிக்கிறா. நடந்தது எல்லாத்தையும் அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அசிஸ்டண்ட்டோ கை காலெல்லாம் பிடிச்சி விட்டுட்டு இருக்கான். பாஸ் நான் சொன்ன மாதிரி பண்ணீங்களா, ஏன் இப்படி உங்களுக்கு மட்டும் சொதப்புது அப்படின்ற மாதிரி கேட்குறான். நான் வேணா இன்னொரு ஐடியா தரட்டுமா அப்படின்ற மாதிரி இன்னொரு டைம் கேட்குறான். ஹீரோவோ ஐடியா தர்றதெல்லாம் ஃபர்ஸ்ட் இருக்கட்டும், அடி என்ன அடிங்கிற ஃபர்ஸ்ட் கை காலை பிடிச்சி விடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.